Thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை, வளர்பிறை. இன்றைய திதி ஏகாதசி திதி பகல் பன்னெண்டு இருபத்தி ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் இரவு ஒன்பது ஆறு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு ஹஸ்தம். இன்றைய யோகம் மரண யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை இருக்கு. இன்றைய ராகு காலம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் தெற்கு, அதற்கான பரிகாரம் தைலம். இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள் சர்வ ஏகாதசி, ஸ்ரீ மீனா மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம். இன்றைய பொது பலன்கள் தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, வெளிநாடு பயணம் செல்ல, கலை அறிவியல் வணிகம் தொடர்பான கல்வி கற்க இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது மதுரை மீனாட்சி சொக்கநாதரை வழிபடுவது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரும். மேஷம். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. நெருங்கியவர்களுக்காக சிலரின் உதவிகளை நாடுவீங்க. எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். எதிரிகள் விலகி செல்லக்கூடிய நிலை உருவாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரியின் செல்வாக்கை பெறுவீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில வெற்றிக்கு வித்திடும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. ரிஷபம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் புதிய புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். உங்களை சுற்றி இருப்பவர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீங்க. வியாபாரத்துல புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில கனவு நனவாகும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீங்க. சகோதர வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீங்க. வீடு வாகனம் சொத்து தொடர்பான செலவினங்கள் உண்டு. வியாபாரத்துல தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில உழைப்பால் உயரும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கடகம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஆடை ஆபரணம் சேரும். பயணங்களால் மகிழ்ச்சி உண்டு. வியாபாரத்துல லாபம் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரி சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில தைரியம் கூடும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது.
சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். வராது என்றிருந்த பணம் தற்போது வந்து சேரக்கூடிய நிலை இருக்கு. இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தேவையான உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்துல புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய பணிகளை விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய அத்தியாயம் தொடங்கும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கன்னி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் இருக்கும். கவனம் மறதியால தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். மற்றவர்கள் உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீங்க. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வியாபாரத்துல தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயரதிகாரிகளால் பணிச்சுமை அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. துலாம். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆடம்பரமான செலவுகளால சேமிப்புகள் கரையும். வாகன பயணங்கள்ல கவனம் தேவை. வியாபாரத்துல தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உங்களுடைய பணியை போராடி முடிக்க வேண்டியிருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. விருச்சகம். இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு மிக எளிதாக தீர்வை காண்பீங்க. எதிர்பாராத பணவரவு உண்டு. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. தனுசு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எதையும் சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் பிறக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வெளி வட்டாரத்துல அந்தஸ்து உயரும். உங்களால் பயணத்தை தற்போது உங்களுக்கு உதவி செய்வாங்க. வியாபாரத்துல புதிய மாற்றங்களை செய்து லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய நிர்வாகத்திறன் வெளிப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மகரம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவிகள் இந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். வராது என்ற இந்த மனம் தற்போது வந்து சேரக்கூடிய நிலை இருக்கு. புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரி ஆதரவாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கும்பம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகளை தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். மற்றவர்கள் உங்கள் மீது வீண் பழி சுமத்த முயற்சிப்பாங்க. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வாகன பயணங்கள்ல கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த விஷயத்தையும் நாசுக்காக கையாளுங்க. வியாபாரத்துல தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களுக்கு எதிராக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது.
மீனம். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல பிள்ளைகள் உங்களுடைய அருமையை புரிந்து கொள்வாங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. மனைவழி உறவுகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. கல்யாண முயற்சிகள்லாம் பலிதமாகும். வியாபாரத்தில் தள்ளிப்போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல உங்களுடைய நிர்வாகத்திறன் வெளிப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில தன்னம்பிக்கை துளிர்விடும் நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.